அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் யோசனையில் பெரியவர், செயலிலே வல்லமை உள்ள தேவன். உன் வழிகள் எல்லா வழிகளையும் அவர் கண்ணோக்கி பார்க்கிற தேவன். உன் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அவர் அளிக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் எல்லா வழிகளையும் கண்ணோக்கி பார்க்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனகோதுரி ஹந்துரி மனகதுரி ஆலதல போஷபல குந்தனகதனமோ தீமினி பலகதல போஷபல குந்துரி ஆனது நீ மிக்கபரகலதரி ஹந்துரி மனகதல போது நீ மனகதலபோ ரீமாக்கபோ ரகலதல போஷப நகுந்துரி ஆனது நீ மிக்கபலகதலபோ ரீகமனகதல போது நிகந்தனகாது நமோனதன போஷபலகதரி ஹந்துரி மனகதலபோ ரீகமோ நகலதரி ஹந்துரி மனதர போஷபலகதரபோ தியாக்கம நகதல ஹந்துனி மனகதலபோ ரீகபோ ரீதிரி ஹந்துரி மனகதலபோ கப நகதனமோ ரீஷமாக்கபோ ரகலதரி ஹந்துரி மனகதலபோ ரிமாக்கபோ ரகதரபோ. என் பிரயாசத்திற்கு ஏற்ற, என் கையின் கிரியைகளுக்கு ஏற்ற பலன் எனக்கு கிடைக்கவில்லையே என்று ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறாயோ? ரிமாக்கபோ ரகலதரி ஹந்த நகதனமோ ரீமாக்கபோ ரகலதுரி ஹந்து ரீம நகதனமோ. உன் நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிந்த தேவனாகிய நான், யோசனையில் பெரியவராகிய, செயலில் வல்லவராகிய, உன் எல்லா வழிகளையும் கண்ணோக்கி பார்க்கிற தேவனாகிய நான் உன் கையின் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை நான் அளிப்பேன். ரீமா கபோ ரகலதரபோ, நீ இழந்து போனவைகளை இரட்டிப்பாய் திரும்ப அருளுவேன். நீமா கப நகதல ஹந்து நீ மனகதலபோ, இரட்டிப்பான நன்மைகளினால் உன்னை நிரப்புவேன். நீமா கப நகதரி ஹந்து நீ மனகதலபோ, உன் அப்பத்தையும் தண்ணீரையும் நான் ஆசீர்வதிப்பேன். நீமா கபோ ரகலதலபோ, உன்னை விருத்தி அடைய செய்வேன். நீ மா கபா நகந்த நிகனதன மோஷப லகதலபோ, நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவேன். நீ மா கபோ ரகுலுதுரி ஹந்த நகாது நீ மா கப லகதலபோ ரீகம நகதரி ஹாந்து ரீமினி திரி மாக்கப நகுந்து நீ மனகதனமோ, நீ செய்வது எல்லாவற்றையும் நான் வாய்க்க பண்ணுவேன். நீ மா கபோ ரகலத நிகந்து நீ மனகதலபோ ரீமனகதலபோ, இரவும் பகலும் என் வார்த்தையின் மீது நீ தியானமாயிருப்பாயாக. ரீகபோ ரகலுதுரி ஹாந்து ரீமனகதனமோ, உன் வாயின் வார்த்தைகளும் உன் யோசனைகளும் உன் எண்ணங்களும் உன் கிரியைகளும் உன் செயல்களும் உன் எல்லா வழிகளும் எனக்கு முன்பாக பிரியமாயிருப்பதாக. ரீகமா நகலதர ஹந்து நீமனகதல போஷபலகதலபோ ரீகபரகதரபோ, உன் நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிந்திருக்கிற எனக்கு முன்பாக நீ உண்மையாயிருப்பாயாக. ரீகபரகலதுரி ஹாந்துரி மனகதலபோ, பரிபூர்ணமான நன்மைகளினால் நீ நிரப்பப்படுவாய்.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உன் நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிந்த தேவன். அவர் யோசனையில் பெரியவர், செயலிலே வல்லவர். உன் எல்லா வழிகளையும் அவர் கண்ணோக்கி பார்க்கிற தேவன். உன் கையின் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அவர் அளிக்கிற தேவன். நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுகிற தேவன். நீ செய்வது எல்லாவற்றையும் அவர் வாய்க்க பண்ணுகிற தேவன். உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிற தேவன். உன்னை விருத்தி அடைய செய்கிற தேவன். உன்னை பரிபூரணமான நன்மைகளினால் நிரப்புகிற தேவன். நீ இழந்து போனவைகளை இரட்டிப்பாய் உனக்கு திரும்ப அருளுகிற தேவன். இரட்டிப்பான நன்மைகளினால் உன்னை நிரப்புகிற தேவன். வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் அவர் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். உன் கையின் கிரியைகளை ஆசீர்வதியாமல் இருப்பாரோ? ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, என் பிரயாசத்திற்கு என் கிரியைகளுக்கு ஏற்ற பலன் இல்லையே என்று ஏக்கத்தோடு கூட இருக்கிற உன்னை பார்த்துதான் தேவன் சொல்லுகிறார், உன்னை பரிபூரணமான நன்மையினால் நிரப்புவேன் என்கிறார். உன் நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிந்த தேவனுக்கு முன்பாக உன் வாயின் வார்த்தைகள் பிரியமாயிருப்பதாக. உன் கிரியைகள், செயல்கள், எண்ணங்கள், உன் எல்லா வழிகளும் தேவனுக்கு முன்பாக பிரியமாயிருப்பதாக. இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையின் மீது தியானமாயிருப்பாயாக, வாஞ்சையாயிருப்பாயாக. தேவனுக்கு முன்பாக உண்மையாயிருப்பாயாக. நீ பரிபூரணமான நன்மைகளினால் ஆசீர்வாதங்களினால் நிரப்பப்படுவாய். இந்த தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய், உன் எல்லா கிரியைகளுக்கு ஏற்ற பலனை உனக்கு அளிக்கும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. யோசனையில் பெரியவரே, செயலில் வல்லவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா வழிகளையும் கண்ணோக்கி பார்க்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீம நகோலத ரிஹந்தலகாது நமோஷப லகுது ரிஹாலது நிமேகப நகுந்தனகதனமோ தீமோனிகலதர மோஷப லகுந்தலகதல மோகப ரகலதலப தீனிகனதன மோஷப லகுந்தனகதனமோ தீம நபாலகதல ஹந்தன ஹோதன மாக்கப லகுலு துரியாலத ரிமேகப ரகதலமோ ரிஹாந்தலகதன மாக்கப ரூகலகதல மோஷப லகுந்தனஹ தி மிக்கபோ ரகலத ரகந்த ரகாதுரி மிக்கப ரகலதலபோ ரீகப ரகலதலபோ ஷப லகுதுரி ஹாலதலபோ ரீகமா நகோலதரி ஹந்துரி மனகதலபோ ரீமன பாலதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ ரீ மாக்கபோ ரகலதரி ஹந்துரி மக்கப லகதலபோ ரீ மாக்கப ரகதலபோ. ஆம் தகப்பனே, நீர் தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்யும் எல்லா வேலையிலும் நீர் ஆசீர்வாதம் கட்டளையிடுகிற தேவனப்பா. உம்முடைய பிள்ளைகள் செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிற தேவனப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவனப்பா. உம்முடைய பிள்ளைகளை விருத்தி அடைய செய்கிற தேவனப்பா. உம்முடைய பிள்ளைகள் இழந்து போனவைகளை திரும்ப அருளுகிற தேவனப்பா. உம்முடைய பிள்ளைகளை இரட்டிப்பான நன்மைகளினால் நிரப்புகிற தேவனப்பா. உம்முடைய பிள்ளைகளை பரிபூரணமான ஆசீர்வாதங்களால் நிரப்புகிற தேவனப்பா. உம்முடைய பிள்ளைகளை பஞ்ச காலத்திலும் திருப்தியாய் போஷிக்கிற தேவனப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவனப்பா. ரீமனகதலபோ ஷிஹாந்து ரீமனகதலபோ ரீகபனகதலபோ. இப்பொழுதும் கூட தகப்பனே ரீமாக்கபோ நகந்தனமோ, என் கையின் கிரிகளுக்கு ஏற்ற பலன் எனக்கு இல்லையே, என் பிரயாசங்களுக்கு ஏற்ற பலன் எனக்கு இல்லையே என்று ஏக்கத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை, நீர் இரட்டிப்பான நன்மைகள் நான் நிரப்புகிற தேவன் என்பதை, நீர் பரிபூர்ணமான நன்மைகளை நம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிற தேவன் என்பதை, வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை ஹல்லேலூயா ஒவ்வொரு பிள்ளைகளும் கண்டு கொள்ளுவார்களாக. ரீமாக்கபோ ரகலதுரியாந்து ரீமனகதலபோ. ஆசீர்வாதத்திற்கு அப்பா உம்முடைய ஆசீர்வாதங்களை அப்பா பரிபூரணமாய் பெற்றுக்கொள்ளுகிற தகுதி உள்ள பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறுவார்களாக. ரீமா கபலகதரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கபோ ரபலதர போஷப லகுந்துரியானதனமோ ரீகப ரகதலபோ. எல்லா பாரங்களும் ஏக்கங்களும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டு விலகி செல்வதாக. தீமா கபோ ரகலுதுரி ஹாந்து நீமனகதலபோ. இரவும் பகலும் உம்முடைய வார்த்தையின் மீது தியானமாயிருந்து உம்முடைய கற்பனைகளை அப்படியே கை கொள்ளுவார்களாக. ரீகபா லகலதன ஹந்தன. எல்லா ஆசீர்வாத தடைகள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் உடைக்கப்படுவதாக. ரீகமா நகதல ஹந்து நீம நகதலபோ ரீமாக்கபர. நீர் உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பதையே நீர் விரும்புகிற தேவனப்பா. ரீகபா ரகலதர ஹந்து ரீமினி திரி வீக்கப ரகதரபோ ரீமாக்கப ரகத. நீர் உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவனப்பா. உம்முடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும் அப்பா. அதுல எந்த ஒரு தீங்கும் குறையும் இல்லையப்பா. ரீமோக்கபோ ரகுலுதுரி ஹாந்து நீமனகதலபோ ரீஷபோ ரகதரி ஹந்தனமதலபோ. உமக்கு முன்பாக தகப்பனே பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாயின் வார்த்தைகள் தகப்பனே, அவருடைய நினைவுகள், எண்ணங்கள், யோசனைகள், எல்லா வழிகளும் தகப்பனே உமக்கு முன்பாக பிரியமாயிருப்பதாக. இரவும் பகலும் உம்முடைய வார்த்தையை வாஞ்சிக்கிறவர்களாய் தியானிக்கிறவர்களாய் இருப்பார்களாக. ரீஷா பிரிகதிரி ஹாந்துரி மினிதிரி இக்கிபிரி கலதலபோ ரீமா கபோ ரகலதர ஹந்தன காது நீமினிதிரி மிக்கபரகதலபோ.
உமக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாயிருப்பார்களாக. ரிஷபரகதர ஹந்துரி மனகதலபோ. இதோ உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய், அவருடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. ரீமாக்கபோ ரகந்தனகாது நிமிக்கபரகலதலபோ ஷமனகதலபோ. ஒவ்வொரு ஆத்மாக்களும் தகப்பனே உம்முடைய வருகையை சந்திக்க ஆயத்தமா இருப்பார்களாக. உம்மிடத்திலிருந்து தக்க பலன்களை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்களாய் ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்து கொள்ளுங்கப்பா. விசேஷித்த பாதுகாப்பை கொடுங்கப்பா. ரீபோ ரதரபா ஷபரகதரபோ. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு என் தேவன் கிருபையாய் இரக்கம் செய்யுங்கப்பா. ஒவ்வொரு தேசங்களும் உமக்கு முன்பாக தகப்பனே ஹல்லேலூயா ரீமா நகதல ஹந்தர ஹாதுரி உமக்கு பிரியமாய் உம்மையே நோக்கி பார்க்கிற தேசங்களாய் ரீமா கபோ ரகலதர ஹந்தர ஹாதுரி மினிதிரி பீக்கபரகதலபோ உம்மால் பாதுகாக்கப்படுகிற தேசங்களாய் ஒவ்வொரு தேசங்களும் இருக்க என் தேவன் கிருபை செய்வீராகப்பா. இன்னும் அதிகமாய் உம்முடைய வார்த்தையின் வல்லமை வெளிச்சம் ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள பிரகாசிக்கட்டும் அப்பா. சகல விதமான இருளின் ஆதிக்கங்கள், உமக்கு கோபத்தை எரிச்சலை உண்டாக்குகிற செயல்கள் ரீமா கபோ ரகலதர ஹந்தல ஹாதுரி மினிதிரி வீக்கபரகதலபோ ரீமா நகதலபோ ஒவ்வொரு தேசங்களை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல விலகி செல்லட்டும் அப்பா. ஒவ்வொரு தேசங்களில் உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை தேசங்களுக்கு இந்த கடைசி காலங்களில் தகப்பனே ஹாலே உம்முடைய இரக்கத்தை ஹல்லேலூயா கொண்டு சேர்க்கிற தகப்பனே உம்முடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்ளுகிற ரீமா நகதல ஹந்துரிமா உம்மை நோக்கி ஏறிட்டு பார்க்கிற உம்மை நோக்கி தகப்பனே தங்கள் முழங்கால்களை முடக்கியப்பா ஹாலே உம்முடைய சமூகத்தை ஏறிட்டு பார்க்கிற பிள்ளைகளை இன்னும் அதிகமாக தேவன் ஒவ்வொரு தேசங்களிலும் எழுப்புவீராக தகப்பனே. இந்த கடைசி காலங்களில் உம்முடைய இரக்கம் அப்பா ஒவ்வொரு தேசங்களுக்கும் வேண்டும் அப்பா. உம்முடைய பிரியம் தேசங்கள் மேல இருக்கட்டும் தகப்பனே. கர்த்தர் அப்படியே தகப்பனே உம்மை நேசிக்கிற பிள்ளைகளாய் 24 மணி நேரம் உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் அப்பா ஹல்லேலூயா அப்பா ஒவ்வொரு தேசங்களிலும் எழும்பட்டும் தகப்பனே. ரிஹாலதர மாக்கபர குந்தலகதர போதுரி ஷபகபரா ஓரிமி கபலகதலபோ உம்மிடத்துல பரிந்து பேசி தகப்பனே விண்ணப்பம் செய்கிற பிள்ளைகளை இன்னும் அதிகமா எழுப்புவீராகப்பா. ரீகலகதல வாக்கபர குதூரி ஹந்தலகதலபோ ஓ ரீமனதலபோ ஒரு ஜெப சேனை தகப்பனே உமக்கு பிரியமுள்ள ஒரு சந்ததிகள் எழுப்பி பிரகாசிக்கட்டும் தகப்பனே. ரீமா கபலகதலபோ உம்முடைய வல்லமை இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு தேசங்களிலும் வெளியரங்கமாகட்டும் அப்பா. நீர் இன்றும் உயிரோடு இருக்கிற தேவன், நீர் இன்றும் ஜீவிக்கிற தேவன், நீர் இன்றும் தகப்பனே அற்புதங்களை அடையாளங்களை செய்கிற தேவன் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் கண்டுகொள்ளட்டும் அப்பா. ரிஹாலதர பாஷபரகதரபோ அழிவுக்கும் பாதாளத்துக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. இனி காலம் செல்லாதே தகப்பனே. இதோ கடைசி நொடிகள் இருக்கிறோமே அப்பா. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே.
ரீகலகதன பாக்கலகதனமோ அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் தகப்பனே அப்பா, அவர்களுக்குள்ள ஒரு உயிர் மீட்சி உண்டாகட்டும் அப்பா. எப்படியாய் நம்மை சொந்த இரட்சகராய் அறிந்து ஏற்றுக்கொள்வார்களாக. பரலோகத்தின் பிள்ளைகளாய் மாற என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. எல்லா தகப்பனே அப்பா, துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.